எங்களுக்கு வசந்தத்தை தருமா அப்படின்னு ரொம்ப ஏக்கத்தோடு காத்து கொண்டிருக்குது கடகம். கனிவான காலங்கள் வசந்தத்தை நோக்கி அப்படின்ற காலகட்டம். ஒரு திருமண வாழ்க்கையில் பிரச்சனை, வீடு வண்டி வாகனம் சுக சௌகரியங்களை பெருக்கிக் கொள்வது, கடன் இருந்தால் கடனை வந்து அழைப்பதற்கு அதற்கான ஒரு வழியை காட்டுப்பட்ட கஷ்டத்துக்கு ஒரு வந்து ஒரு விடிவு காலம், அவங்க கண்ணீரை துடைக்கிற மாதிரி ஒரு கனிவான காலம் இப்போ ஆரம்பிக்கிறது மாதிரி அந்த புத்திகளும் கொஞ்சம் வந்து லாங் பீரியடாக இருக்கும். அதனால் நமக்கு சனி ராகு கேது புத்திகளாக இருந்தால் ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஓம் சரவணபவ. பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. Jothidar Yugam யூடியூப் சேனல் அன்பர்கள் அனைவருக்கும் ஆதித்ய சுவர்ணலக்ஷ்மி ஆத்ம வணக்கங்கள். இந்த பதிவு மிகச் சிறப்பான பதிவு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா டுவெண்ட்டி ஃபைவ்ல பனிரெண்டு மாதங்கள் இருக்குது. அதில் நிறைவாக வரக்கூடிய இந்த மூன்று மாதங்களில் என்ன மாதிரியான பலன்களை வந்து பன்னிரு ராசிகள் பெறப்போகிறாங்க என்பதை வந்து காணவிருக்கிறோம். நிறைய வந்து கிரகங்கள் வந்து பெயர்ச்சி ஆகிருக்கு. சனியும் சரி, குருவும் சரி, ராகு கேதுக்களும் சரி பெயர்ச்சியாகி எங்களுக்கெல்லாம் இன்னும் வந்து ஒரு நல்ல பலன்கள் நடக்கலை அப்படின்றவங்களுக்கு இப்போ அதிசாரத்தில் வரக்கூடிய நம்மளுக்கு குருவின் பெயர்ச்சியும் அப்புறம் அவர் வக்ரம் ஆகிறாரு. நம்மளுக்கு சனீஸ்வர பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறார். இந்த சஞ்சாரங்களையும் மாத கிரகங்களின் பெயர்ச்சியும் ஒட்டி நமக்கு என்ன மாதிரியான பலாபலன்கள் இருக்குது என்பதை பன்னீர் பதிவுகளாக காணவிருக்கிறோம். பதிவுக்குள் போகலாம் வாங்க. கடகராசி கடக லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். இந்த வருடத்தின் நிறைவு மாதங்கள் எங்களுக்கு வசந்தத்தை தருமா அப்படின்னு ரொம்ப ஏக்கத்தோடு காத்து கொண்டிருக்குது கடகம். கனிவான காலங்கள் வசந்தத்தை நோக்கி அப்படின்னு வந்து சொல்லலாம். அம்மா கடகராசிக்கு தான் சொல்றீங்களா அப்படின்னா அருமை அருமை அருமை. கடகராசி லக்னம் ரெண்டு பேருமே இதை எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து லக்னம், அதுக்கப்புறம் வந்து ராசி. இப்போ வந்து பெரும்பான்மையாக ராசியை ஃபஸ்ட்டு எடுத்துக்கோங்க. ஏன்னா வந்து உங்களுக்கு லக்னத்தை வந்து இதில் வந்து கனெக்ட் பண்ணி வந்து நம்ம சொல்லிடுறோம் நம்ம. ஏன்னா அந்தந்த லக்னங்களுக்கு, ஏன்னா ஒரு சிலர் வந்து பலன் வந்து எங்களுக்கு சொல்கிறீங்க, எங்களுக்கு எதுவும் நடந்த மாதிரி இல்லைன்றவங்களுக்கு இந்த லக்னங்களை அதில் வந்து இணைத்து கொள்ளலாம் அப்படின்னு வந்து சொல்லலாம். கடக ராசிக்கு இருக்கக்கூடிய பிளானட்ரி பொசிஷன் பார்த்தீங்கன்னா பன்னெண்டில் ஒன்றில் வந்து குரு அதிசாரத்தில் வந்து டிரான்சிட்டில் வந்து பயிற்சி ஆகி கொண்டிருக்கிறார். நம்மளுக்கு எட்டில் வந்து ராகுவும் ரெண்டில் வந்து கேதுவும் அமைஞ்சிருக்கு. நிறைய வந்து இதுக்கு முன்னாடி மாதங்கள்லாம் பார்த்தீங்கன்னா கடகம் வந்து நிறைய கஷ்டங்களை அனுபவித்து கொண்டிருந்தது. நாலு பதினொன்னுக்குடைய சுக்கிரன், அதாவது லாபத்திற்கு சொந்தக்காரனும் சுகம் சௌகரியங்களுக்கு சொந்தக்காரனுமான சுக்கிரன் கேதுவின் பிடியில் மாட்டிக்கொண்டு கொஞ்சமாமா பட்டோம், நாங்கள் பட்ட கஷ்டத்துங்களுக்கு அளவே இல்லை அப்படின்னு வந்து அவங்க வாய் விட்டு புலம்பக்கூடிய அளவுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டாங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். வீட்டில் வெளியில் வண்டி வாகனங்களில் திடீர்னு ஒரு உடல்நிலை குறைபாடு, திடீர்னு ஒரு எமர்ஜென்சி ட்ரீட்மெண்ட், இப்படிலாம் கஷ்டப்பட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. அதே போல் செவ்வாய் அவரும் வந்து மாட்டிக்கொண்டாரு, சூரியனும் மாட்டிக்கொண்டது கேதுவின் பிடியில், புதன் மூணு பன்னெண்டுக்குரியவர். இப்படி இந்த கிரகங்கள்லாம் மாட்டிக்கொண்டவங்க இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவங்க பயணிக்கக்கூடிய இடங்கள் அருமையான இடங்கள் அப்படின்னு வந்து சொல்லலாம். நாலு ஐந்து ஆறு அப்படி நல்ல இடங்களாகவே பயணிச்சிடுறாங்க. அப்போ இது வரைக்கும் ஒரு தொழிலில் முன்னேற்றம் இல்லை, தொழிலில் வந்து ஒரு ப்ரொமோஷன் வேணும், தொழிலில் வந்து மாற்றம் வேண்டும், மைக்ரேஷன் வேண்டும், எங்களுக்கு நல்ல வந்து ஒரு சில செயல்பாடுகள் நடக்கணும், எங்கள் வாழ்க்கையில் முயற்சி முன்னேற்றம், எங்களுக்கான வந்து ஒரு பெரிய வந்து ஒரு முதலீடு செய்வது, ஒரு தொழிலை போடுவது அப்படின்னு சொல்லி தொழில் சம்பந்தப்பட்ட அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் இந்த காலகட்டம் ஒரு லீடு கொடுத்துட்டு போயிடுவார். ஏன்னா குரு அதிசாரத்தில் பயிற்சியாகி உங்க ராசியில் வந்து அமரும் பொழுது குரு சந்திர யோகம் எனும் அருமையான யோகத்தை வந்து இந்த காலகட்டம் உங்களுக்கு கொடுத்து உங்களுக்கான ஒரு தெளிவான சிந்தனையை வந்து உங்களுக்கு வந்து காட்டிட்டு போயிடுறாரு அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த காலகட்டம் ஒரு திருமண வாழ்க்கையில் பிரச்சனை, வீடு வண்டி வாகனம் சுக சௌகரியங்களை பெருக்கிக் கொள்வது, கடன் இருந்தால் கடனை வந்து அழைப்பதற்கு அதற்கான ஒரு வழியை காட்டுவது, ஒரு உடல்நிலை ஆரோக்கிய குறைபாடு இருந்தால் அதற்கான ஒரு நல்ல மருத்துவம் மருத்துவரை காட்டி விடுவது, ஒரு நல்ல குழந்தை பாக்கியம், நல்ல வந்து ஒரு வருமானம் இல்லை, ரொம்ப வந்து நான் கஷ்டப்படுறோமா, தொழிலை முதலீடு போட்டு வெளில வர முடியல. ஏன்னா சனி ஆரம்பத்தில் குருச்சாரத்தில் பயணிக்கும் போது தெரியாதனமா போய் நான் வந்து மாட்டிட்டேன், ஒரு தொழிலில் முதலீடு போட்டு அதனால் வந்து நிறைய வந்து ஒரு அரசு சம்மந்தப்பட்ட ஒரு டெண்டர்லாம் எடுத்து நான் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேம்மா, எனக்கு ரொம்ப சிக்கலாக இருக்குது, என்னால் அதில் வந்து வெளியே வர முடியல, வட்டிக்கு வாங்கி பணத்தை போட்டோமா அது இப்போ வட்டி குட்டி போடுதே தவிர எனக்கான ஒரு முதலீடு நான் பார்க்கல. இதே வந்து சொந்த பந்தங்கள்லாம் எனக்கு வந்து எதிரியான நிலை, உடன் பிறந்த சகோதர சகோதரிகள்லேருந்து நான் அப்போ கஷ்டப்பட்டு காப்பாற்றுற தாய் தந்தையிலேருந்து என்னுடைய உறவுகளே என்னை வந்து ஒரு மாதிரி புறம் பேசக்கூடிய ஒரு சூழலுக்கு ஆளானேன் அப்படின்னு சொல்லக்கூடிய என் கடக ராசி லக்னத்திற்கு அருமையான ஆரம்பம் இப்பொழுது உதயமாகுது அப்படின்னு சொல்லலாம். அவங்க பட்ட கஷ்டத்துக்கு ஒரு வந்து ஒரு விடிவு காலம், அவங்க கண்ணீரை துடைக்கிற மாதிரி ஒரு கனிவான காலம் இப்போ ஆரம்பிக்க போகுது. அப்ப இந்த காலகட்டம் நீங்க வந்து ஒரு கடக ராசியாக இருந்து உங்களுடைய லக்னங்கள் ஒரு ரிஷபம், மிதுனம், நம்மளுக்கு வந்து ஒரு கன்னி, துலாம், தனுசு, மகரமாக இருக்கும் பட்சத்துல உங்கள் தசாபுத்திகள் வந்து சனி ராகு கேது இல்லாமல் இருக்கும்போது ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். இப்போ ஒரு குருதசா, ஒரு குருவுடைய நட்சத்திரத்துல பிறந்திருந்தீங்கனாலும் நம்மளுக்கு வந்து ஒரு சனி தசா வந்து வர்றதுக்கு வந்து ஒரு சிலர் கடந்து வந்து இருப்பாங்க. அதே போல வந்து இப்போ சனியுடைய நட்சத்திரமாகவே இருந்தால் அதில் வந்து நம்மளுக்கு ஆரம்பத்திலே சனி தசா முடிஞ்சிருக்கும். ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆயுள் நட்சத்திரமாக இருந்தால் சனி தசாவே வராது. அப்படி இருந்தாலும் இந்த புத்திகள் எதுவும் வந்து அதில் கனெக்ட் ஆகிடக்கூடாது. இப்போ நம்மளுக்கு வந்து ஒரு சூரிய சந்திர திசைகள்லாம் இருக்கும்போது இதெல்லாம் வந்து ஒரு கம்மியாக வந்து வந்துடும். இப்போ ராகு சனின்னு இருக்கும்பொழுது அந்த தசா ஓ பெரியது மாதிரி அந்த புத்திகளும் கொஞ்சம் வந்து லாங் பீரியடாக இருக்கும். அதனால் நமக்கு சனி ராகு கேது புத்திகளாக இருந்தால் ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த நேரம் நீங்கள் வந்து கடகராசி கடகலக்னமாக இருந்து, விருச்சிக ராசி விருச்சிக லக்னமாக இருந்து, இப்போ சிம்ம லக்னமாக இருந்து, அதே போல் வந்து நம்மளுக்கு கும்பம் மீன லக்னமாக இருக்கக்கூடிய பட்சத்தில் கொஞ்சம் மேஷ லக்னமாகவும் இருக்கிறீங்க அப்படின்னா கொஞ்சம் கூடுதல் கவனம் தேவை. ஏன்னா மேஷ லக்னத்துக்கு ஏழரை சனி சென்று கொண்டிருக்குது. அப்போ ஒரு கூடுதல் கவனம், கொஞ்சம் வந்து எக்ஸ்ட்ரா கேர் வந்து எடுத்துக்கொள்ளணும். இல்லை உங்களுடைய லக்னநாதனும் பிளான்ட்ரி பொசிஷனும் தசா நடத்தக்கூடிய அந்த தசாநாதனும் புத்திநாதனும் சிறப்பான இடங்களில் அமர்ந்திருக்கும் பொழுது உங்களுக்கான பிரச்சனைகள் எல்லாம் ஓவர்டேக் பண்ணி இந்த மூன்று மாதங்கள் நான் சொன்ன மாதிரி எங்கேயோ ஒரு புது வேகம், ஆற்றல், உத்வேகம் வந்து உங்கள் வாழ்க்கையை சீரமைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஆற்றலும் அறிவும் ஆர்வமும் தெளிவும் ஒரு சிறப்பான ஒரு டிப்ளமேட்டிக்கான ஒரு நாலேஜ் பவரும் ஏற்பட்டு உங்கள் வாழ்க்கையை வந்து திறம்பட கடந்து வருவதற்கான அனைத்து விதமான திட்டங்களையும் போட்டு சிறப்பாக கடந்து வந்துடுவீங்க. இந்த நிறைவான மாதங்கள் உங்களுக்கு கொஞ்சம் மூச்சு விடுற மாதிரி இருக்கும். அடுத்து வரக்கூடிய டிரான்சிட் இதை சொல்லிக்கொண்டே இருக்கிறோம், உங்களுக்கான ஒரு வசந்த காலம் அப்படின்னு வந்து சொல்லலாம். கடக ராசி லக்னக்கார அன்பர்கள் பாருங்க, உங்க சார்ட்ல என்ன மாதிரியான சூழல்கள் இருக்குது அப்படின்னு பார்த்து இந்த பலன்களில் கொஞ்சம் ஏற்ற இறக்கங்கள் காணப்படும். உங்களுக்கு இந்த காலகட்டம் எல்லாருமே வந்து எப்போ எப்படி நம்ம ஒரு மாஸ்டர் ஹெல்த் செக்கப் பண்ணிக்கிறோமோ அந்த மாதிரி உங்கள் ஜாதகமே வந்து வானிலை அறிக்கை தான். அதை வந்து ஆய்வு பண்ணி உங்களுடைய நேரம் காலம் இதெல்லாம் வந்து நீங்கள் கடந்து வரும்பொழுது உங்கள் வாழ்க்கையிலையும் நிச்சயம் வசந்தம் உண்டு. இந்த காலகட்டம் இந்த மூன்று மாதங்கள் குறிப்பிட்ட லக்னங்களில் சிறப்பான லக்னங்களில் இருக்கும்பொழுது அற்புதமான மாற்றங்கள் அதிரடியாக இருக்கும். கடகராசி லக்னக்கார அன்பர்களுக்கு என் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் வந்து உங்களுக்கு வந்து ஒரு திருமணம் நடக்கணும், ஒரு குழந்தை பேர் வேணும், இல்லை இப்போ இந்த காலகட்டம் நான் எப்படி முடிவெடுக்கணும்னு தெரியல, ஒரு முக்கியமான முடிவுகள்லாம் எடுக்கணும் அப்படின்றவங்களாம் கீழ்கண்ட எண்ணிற்கு வந்து தொடர்பு கொள்ளுங்க. உங்களுக்கு இப்போ என்ன சார்ந்து நீங்கள் முடிவெடுக்கணும், நீங்கள் வந்து பொருளாதாரத்துக்காக நீங்கள் வேகமாக செயல்படணுமா, இல்லை உங்களுக்கு வந்து திருமண பாவங்களும் குழந்தை பிறப்பு உறவுகள் சம்மந்தப்பட்ட பாவங்கள் தான் ஆக்டிவேட் ஆகுதா அப்படின்றதெல்லாம் உங்கள் சுய ஜாதகத்தை பார்க்கும்பொழுது நம்ம இன்னும் தெள்ள தெளிவாக வந்து நம்ம ஆராய்ந்து கொள்ளலாம். அதனால் கூடுதல் விவரங்களுக்கு கீழ்கண்ட எண்ணை தொடர்பு கொள்ளுங்க. மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதித்ய சுவர்ணலட்சுமி. இறையருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்.